Hi viewers, welcome to super kitchen. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அருமையான சுவையில் பாதாம் பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த பாதாம் பொடியை ஒரு முறை இது போல் செய்து பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கடைகளில் ரெடிமேடாக வாங்கக்கூடிய பாதாம் பொடியை யூஸ் பண்ணவே மாட்டீங்க. இந்த சுவையான பாதாம் பொடியை யூஸ் பண்ணி பாதாம் பால் எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபியை செய்யறதுக்காக ஐம்பது கிராம் அளவுடைய பாதாம் பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். முதல்ல இந்த பாதாம் பருப்பில் உள்ள தோல்களை ரொம்ப எளிதா எப்படி நீக்கிறதுன்னு பார்த்துருவோம். அதுக்கு முதல்ல அடுப்புல ஒரு பாத்திரத்துல ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீரை கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணீர் நல்லா தளதளன்னு கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த பாதாம அது உள்ள சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு இந்த சுடு தண்ணீர்ல இந்த பாதாம் ஊறி வரட்டும். இப்போ ஒரு நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த பாதாமை விரல்களால தோலை மட்டும் இப்படி வயட்டி பார்த்தோம்னா ரொம்ப எளிதா தோல் நல்லா ஈஸியா நீங்கி வந்துடும். இப்போ இந்த பாதாம்ல உள்ள தண்ணீர் எல்லாத்தையுமே வடிச்சிட்டு ஒரு சுத்தமான காட்டன் துணியில ஊறின இந்த பாதாமை உள்ள சேர்த்துட்டு இது போல ஒரு ஒரு பாதாமையா இந்த தோலை மட்டும் வயட்டி தனியா நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க எவ்வளவு எளிதா பாதாம்ல உள்ள தோல்களை எல்லாமே நம்ம நீக்கி எடுத்தாச்சுன்னு. இப்போ இது கொஞ்சம் ஈரமா இருக்கும் இல்லையா, ஸோ இந்த காட்டன் துணியாலேயே இது மேல உள்ள ஈரத்தை எல்லாத்தையுமே இது போல நல்லா ஒட்ட ஒத்தி எடுத்துருங்க. இது போல செய்யறதுனால இதுல உள்ள ஈரப்பதம் குறைஞ்சிரும். மேற்கொண்டு இதுல இருக்கிற ஈரப்பதம் நல்லா சுத்தமா போகிறதுக்காக அடுப்புல ஒரு பேன்ல இந்த பாதாமை சேர்த்துட்டு சிறுவான அனல்ல ஒரு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா இது போல வறுத்துக்கணும். பாதாம் வறுபட்டதுக்கு அப்புறமா பாதாம் பார்க்கறதுக்கு இது போல நல்லா பளபளன்னு இருக்கும். இதுதான் வறுபட்டதுக்குரிய சரியான பதம். இதை அப்படியே எடுத்துட்டு வேற ஒரு பவுல்ல மாத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா இந்த பாதாம் பொடிக்கு நம்ம தித்திப்பு சுவை கொடுக்கறதுக்காக சர்க்கரை, வெல்லம் இது ரெண்டும் சேர்க்க போறது கிடையாதுங்க. அதுக்கு பதிலாக இது போல இருக்கிற பெரிய சைஸ் அளவுடைய பெரிய கற்கண்டை சேர்த்துக்க போறோம். இந்த கற்கண்டோட அளவு இருநூத்தி ஐம்பது கிராம். இதை இப்போ நல்லா ஒன்றும் பாதியமா இது போல பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா மெஷரிங் கப்பால ஒன்னே கால் கப் அளவுக்கு அளந்து எடுத்து வச்சிருக்கேன். உங்ககிட்ட கற்கண்டு கைவசம் இல்லைன்னா கல்கண்டுக்கு பதிலாக வீட்டில் இருக்கக்கூடிய சர்க்கரையை கூட யூஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரையோட அளவும் ஒன்னே கால் கப் அளவே அளந்துக்கோங்க. இப்போ நான் பொடித்து வச்சிருக்க இந்த கற்கண்டை ட்ரையாக இருக்கிற மிக்சி ஜார் கப்பில் சேர்த்துட்டு இப்போ இது கூட முழு ஏலக்காய் பத்து சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்க்கறதுனால பாதாம் பாலில் ரொம்ப மாறுதலான சுவையெல்லாம் வராது. இப்போ இதை தண்ணீர் சேர்க்காம நல்லா நைஸாக இது போல ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். அடுத்ததா நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்த பாதாமை இது கூட சேர்த்துட்டு மறுபடியும் நல்ல ஒரு ரெண்டு சுத்து விட்டு இது போல எடுத்துக்கலாம். இந்த சமயம் வந்து ரொம்ப நைஸா அரைக்கணுன்றது அவசியம் கிடையாது. இப்போ நம்ம கையால் எடுத்து அப்படியே நிரடி பார்த்தோம்னா நம்ம இதுல சேர்த்திருக்க பாதாம் அப்படியே கொஞ்சம் கரடு முரடா கையில தட்டுப்படணும். அப்பதான் நம்ம பாதாம் பால் குடிக்கும் போது பாதாம் வாயில அங்கங்க கடிபடும் போது நல்ல ருசியாவே இருக்கும். இப்போ பாதாம் பொடி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் தானே அரைச்சோம், ஸோ நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கும். அதை அப்படியே வேறு ஒரு அகலமான தட்டில் மாற்றிட்டு இது போல் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இது நல்லா முழுசாக ஆறுனதுக்கு அப்புறமா அஞ்சு முந்திரி, அஞ்சு பாதாம், அஞ்சு பிஸ்தா. இது முற்றிலும் ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டா நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பொடியாக பொடிச்சிட்டும் இதில் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நைஃபால் நல்லா பொடியாக சீவிட்டு இதில் சேர்க்கலாம். இல்லாட்டா இந்த மாதிரி நட்ஸ் க்ரஷரால் நல்லா க்ரஷ் பண்ணிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கறதுனால பாதாம் பால் சாப்பிடும்போது நம்ம வாயில இந்த பாதாம் பருப்பெல்லாம் நல்லா கடிபடும் இல்லையா, அப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தேவைப்பட்டால் நீங்கள் இது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு முடிச்சதுக்கப்புறமா ரெடியான இந்த பாதாம் மிக்ஸ் பவுடரை அப்படியே ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். இப்போ நல்லா அதை டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜ்லையோ அப்படி இல்லாட்டா வெளியிலேயே வச்சு கூட நீங்கள் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாதாம் பொடியை வச்சு பாதாம் பால் எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம். அதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். நான் வந்து பசும்பால் சேர்க்கிறேன். நீங்கள் பேக்கெட் பால் சேர்க்கிறதா இருந்தால் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். பேக்கெட் பால் சேர்க்கிற பட்சத்தில் நூறு எம்எல் அளவு தண்ணி எக்ஸ்ட்ராவாக அதில் சேர்த்துக்கோங்க. நான் பசுப்பால் சேர்க்கறதுனால தண்ணி சேர்க்காம அப்படியே தான் காய்ச்சிக்கிறேன். பாருங்க, பால் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ கேஸ் ஸ்டவ் நல்லா மீடியமாக வச்சுட்டு பாலை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. பால் கொதிச்சு வர கொதிச்சு வர இது மேலே நல்லா ஏடு தட்ட ஆரம்பிக்கும். மேற்கொண்டு இது அப்படியே கண்டினியூஸாக கலந்து விட்டுக்கிட்டே வரணும். அப்படி கலந்து விட்டுக்கிட்டே வர வர இந்த பால் வந்து கால்வாசி அளவு குறைஞ்சி முக்கால்வாசி அளவு வந்ததுக்கு அப்புறமா இதுல வந்து இப்போ நம்ம பாதாம் மிக்ஸை ஆட் பண்ண போறோம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பாதாம் பொடியிலிருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பொடியை இதில் சேர்த்துட்டு நல்ல ஒரு தடவை ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நல்ல சுவையான பாதாம் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பாதாம் பாலை வெது வெதுப்பாக குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம். ஆனால் இப்போ சம்மர் சீசன் நெருங்குது. ஸோ நீங்கள் அதை அப்படியே சில் பண்ணி சர்வ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. நான் எடுத்திருக்கக்கூடிய இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு செஞ்சிருக்கக்கூடிய இந்த பாதாம் பொடியை யூஸ் பண்ணி முப்பது கிளாஸ் வரைக்கும் நம்ம பாதாம் பால் ரெடி பண்ணலாம். சம்மர் டைமில் இது போலலாம் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்கிலிருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, இதே போல் சம்மருக்கு நீங்களும் இந்த சம்மர் ட்ரிங்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ரெசிபி வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.